அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய ஆனி அமாவாசையோட சோடச கலை நேரம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்ததுக்கப்புறம், அதே போல் பௌர்ணமி முடிந்ததுக்கப்புறம் வரக்கூடிய பிரதமை இருக்குது இல்லையா, அந்த அமாவாசையோட கடைசி ஒரு மணி நேரமும் பிரதமையோட முதல் ஒரு மணி நேரத்தையும் அந்த இரண்டு மணி நேரத்தை சேர்த்து தான் நம்ம வந்து சோடச கலை நேரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஆக்சுவலாக அதில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வினாடி தான் அந்த சோடச கலை அப்படிங்கிறது. பதினைந்து திதிகள் நம்மளுக்கு தெரியும். இது வந்து பதினாறாவது திதி அப்படின்னு சொல்லப்படுது. சூட்சமமான ஒரு நேரம் இந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது. இது அமாவாசை அப்புறமும் வரும், பௌர்ணமிக்கு அப்புறமும் வரும். ஒவ்வொரு மாதமும் இரண்டு தினங்கள் இது வந்து நமக்கு கிடைக்கும். அதிலும் இந்த அமாவாசை முடிந்து வரக்கூடிய அந்த நேரம், அந்த குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து வினாடிகள், அந்த ஐந்து வினாடிகள் எந்த ஐந்து வினாடி அப்படின்னு நமக்கு தெரியாது. அது முடியறதுக்கும் இது தொடக்கிறதுக்கும் தொடங்குறதுக்கும் இடையில ஏதோ ஒரு ஐந்து வினாடி அந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. அது எதுன்னு நம்மளுக்கு குறிப்பிட்டு தெரியாததுனால அந்த இரண்டு மணி நேரமும் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு அமர்ந்து நம்முடைய கோரிக்கையை, நம்முடைய வேண்டுதலை, நம்மளுடைய பிரார்த்தனையை இறைவன்கிட்ட கேட்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன் இந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மும்மூர்த்திகளோட அருளும் இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய ஒரு சூட்சுமமான நேரம் அது. ஒருத்தவங்களை நம்ம வழிபாடு செஞ்சாலே அவங்களுடைய அருள் கிடைச்சாலே நமக்கு எதிலும் வெற்றி. மூன்று பேரையும் நம்ம அந்த நேரத்துல வழிபாடு செய்யும் பொழுது நீங்க அதிர்ஷ்டவசமாக அந்த ஒரு நேரத்துல நீங்க அந்த வழிபாடை வச்சிட்டீங்கன்னா நிச்சயமாக அது நூறு சதவிகிதம் இல்லை ஆயிரம் சதவிகிதம் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால யாருமே தவற விட்டுடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க அந்த ஐந்து வினாடி எதுன்னு சொல்லலை, ஐந்து வினாடி எதுன்னு சொல்லலை, அந்த ஐந்து வினாடி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியவே தெரியாது. அதனால இந்த ரெண்டு மணி நேரத்துல உங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். எந்த வேலை நீங்க செஞ்சா கூட. நிறைய வரிகள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நாளைய தினம் நீங்க இந்த ஒரு வரியை உச்சரிச்சு பாருங்க. எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத நம்ம உச்சரிக்க உச்சரிக்க அது நிச்சயமாகவே நமக்கு சாத்தியமாகும். வார்த்தைகளுக்கு அதிக சக்தி உண்டு. அதனால தான் கெட்டத வார்த்தையை நீ சும்மா கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் நம்ம வார்த்தைகள் அதை மாதிரியான நேர்மறையான செல்ஃப் அஃபர்மேஷன் வேர்ட்ஸ் அல்லது சென்டென்ஸு, வார்த்தைகள் அல்லது வாக்கியங்களை நம்ம திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலன் கூடிய சீக்கிரம் நம்ம நம்ம அதை அனுபவிப்போம்.
நம்ம எப்படிப்பட்டவராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எது வீக்காக இருக்கிறோமோ அந்த வீக்னஸை வந்து சரி பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் ரொம்ப பயந்துருக்கிறீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப டென்ஷன் ஆகிடுவீங்க, பதட்டம் ஆகிடுவீங்க, கை கால்லாம் சில பேருக்கு நடுங்க ஆரம்பிச்சிடும். நாளைக்கு பரீட்சை அப்படின்னா அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போதே வேர்த்து கொட்டும். அப்படின்னா எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி, நீங்கள் அதை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அது ஒரு தைரியம் நமக்குள்ளார வந்துடும். அது நம்மளே சொல்ல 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 அது நம்ம சப்கான்ஷியஸ்குள்ளார போய் பதிஞ்சு ஒரு தைரியம் வந்துடும். அதனால தான் நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பதிவுகளில் இந்த வார்த்தையை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க, டைப் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்கிறதன் மூலமாக நிறைய பேர் வெற்றி நிச்சயம், வாழ்க வளமுடன் அப்படின்னு நிறைய பேர் டைப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கூட இந்த பதிவில் நீங்கள் வெற்றி நிச்சயம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், அல்லது எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். நான் வந்து வெற்றி பெறவே பிறந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். எது வேணாலும் நம்ம சொல்லலாம், எழுதலாம். அதனால் நாளைக்கு என்ன நேரம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். நாளைக்கு அமாவாசை எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு இருபத்தி ஒம்பது, மதியம் பனிரெண்டு இருபத்தொம்போது மணிக்கு முடிகிறது. ஸோ இந்த சோடசை கலை நேரம் பதினொன்று இருபத்தொம்போதுலேருந்து ஒன்று இருபத்தொம்போது வரை அந்த இரண்டு மணி நேரங்கள் அந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது. ஸோ அந்த ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சவங்க நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறைக்கு போக முடிஞ்சால் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்களுக்குரிய மந்திரத்தையோ ஸ்லோகத்தையோ நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை, நான் வெளியில் இருக்கிறேன், பூஜை அறைக்கு போக முடியாது, நான் பேங்க்கில் இருப்பேன், வேலை செய்கிற இடத்துல இருப்பேன் அப்படின்னா அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளார நீங்கள் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படின்னு நம்ம வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்படி உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். நீங்கள் உச்சரிக்கிற நேரத்தில் அந்த ஐந்து வினாடிகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நிச்சயமாக நிறைவேறும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.